தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு மீண்டும் அதிச்சாரத்தை முடித்து வராரே, என்ன உங்கள் லைஃப் ஸ்டைலை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை பிடிக்காம போயிடும். ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய கஷ்டமே லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிறது தான். நீங்கள் வேணால் மாற்றிக்கிட்டு தான் பாருங்களேன். உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் லைஃப் ஸ்டைல் இருக்குல்ல, அதை நீங்கள் மாற்றி பாருங்கள். உங்களால் ஒரு நாள் கூட தான் பைத்தியம் பிடிச்சிரும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு சுகம் இருக்கிறது. அந்த சுகத்தில் கை வச்சுட்டா இந்த மாதிரி போயிட்டு திரும்ப வாழ்க்கையை டிசைன் பண்ணுவீங்க ஃபஸ்ட்லேருந்து. ஸோ 7ஆம் இடத்துல குரு பகவான் 11 பார்க்குறார். லாபத்தை அடைய போகிறீங்க தனுசு ராசிக்காரர்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு மீண்டும் அதிச்சாரத்தை முடித்து வராரே, என்ன பண்ண போகிறார்? ரொம்ப சந்தோஷம் ஐயா. நீங்கள் அதிச்சாரம்னு 8ஆம் இடத்துக்கு போனாலும் போதும், இருந்த மனசு எல்லாம், மனசு உடம்பு எல்லாம் வீணாக போனது தான் மிச்சம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 1 4 கூடியவன் 8ஆம் இடத்தில் மறைந்ததால் வீடு மாடு மனை, உயர்கல்வி, உயர் பதவி, இது எல்லாமே ஒரு கொஸ்டின் மார்க் ஆச்சு. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். லைஃப் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஃப்ளாட் லைனாக ஒரு சிங்கிள் லைனில் பார்க்குறோம். நேரே போ நேரே வா அப்படி இருக்கிறது லைஃப் இல்லை. யாராலும் இப்படி வாழ முடியாது. வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன சுகங்கள் அப்பப்போ தேவை. ஒவ்வொருத்தருக்கூட ஒரு செட் ஆஃப் லைஃப் பேட்டர்ன் ஒன்று இருக்கும். இப்படி இப்படிலாம் அவர் பாட்டு கேட்பார், இப்படி இப்படிலாம் அவர் சாப்பிடுவார், இப்படி இப்படிலாம் அவர் போவார் வருவார். இதெல்லாம் வந்து அவங்கவுங்களோட லைஃப் ஸ்டைல். நன்றாக புரிந்து கொண்டோமேயானால் நாம் வேலையினால் மன அழுத்தம் பெறவே இல்லை நண்பர்களே. உண்மைதான். நம்மளெல்லாம் ஒன்றும் 4 மூட்டை தூக்க சொன்னாலும் தூக்குவோம். நமக்கு வேலையெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது. எந்த ஒரு வேலை உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றுதோ அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காம போயிடும். இதான் உளவியல் சொல்லும் நீதி. உங்கள் லைஃப் ஸ்டைலை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை பிடிக்காம போயிடும். ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய கஷ்டமே லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிறது தான். நீங்கள் வேணால் மாற்றிக்கிட்டு தான் பாருங்களேன். உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் லைஃப் ஸ்டைல் இருக்குல்ல, அதை நீங்கள் மாற்றி பாருங்கள். உங்களால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. காரணம் என்னவென்றால் மனிதர்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன சுகங்களில் தான் வாழ்கிறார்கள். ஜாலியாக அப்படியே வீட்டில் சமைச்சிக்கிட்டே கொஞ்ச நேரம் ஹெட்செட்டில் பாட்டு கேட்குறீங்க, இது உங்கள் லைஃப் ஸ்டைல். அந்த ஹெட்செட்டை பிடிங்கிருங்க பார்ப்போம், அவ்வளோதான், பைத்தியம் பிடிச்சிரும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு சுகம் இருக்கிறது. அந்த சுகத்தில் கை வச்சிட்டார் குரு. என்ன பண்ணிட்டாரு? எந்நேரமும் ஆஃபீஸில் அமைதியாக உட்காந்து, நீங்கள் ஆஃபீஸ் கல்ச்சருக்கும் ஷாப் ஃப்ளோர் கல்ச்சருக்கும் வித்தியாசம் பார்த்துருக்கீங்களா? ஆஃபீஸில் இருக்கவங்க பேசுகிறதே ரொம்ப மைல்டாக பேசுவாங்க. இது அப்படின்னா மெயில் அனுப்புன்னு அர்த்தம். வந்துருச்சு, ரிசீவ்டு, நான் பார்த்துக்கிறேன். இதெல்லாம் ஆஃபீஸில் இப்படி சத்தம் போடாமல் பேசணும். ஏன்னா சத்தம் போட்டு பேசினா பாஸ் காதில் விழுந்துடும். பாஸ் இப்படி பார்த்துட்டே இருப்பார். ரொம்ப அது இந்த பின் ட்ராப் சைலன்ஸில் ஆஃபீஸில் இருந்த நீங்கள் ஷாப் ஃப்ளோருக்கு வரீங்க. ஷாப் ஃப்ளோருக்கும் அமைதிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஜெய் இங்கே வாடா, ட்ரக்கு நின்றுட்டுருக்கு, எங்கடா போன, இப்படி கத்தணும் ஷாப் ஃப்ளோரில். உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. திடீர்னு நீங்கள் ஆஃபீஸ் இன்சார்ஜாக இருந்த உங்களை ஷாப் ஃப்ளோர் இன்சார்ஜாக போட்டாங்க. சத்தியமாக செட் ஆகாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஷாப் ஃப்ளோரில் இங்கே 20-30 டெக்னீஷியனோட சுற்றிட்டு இருப்பாங்க. அது ஒரு ஜாலியான லைஃப் ஸ்டைல். அப்படியே கோவிந்தன் கூட, அப்படியே ஒவ்வொருத்தர் கூட, சரவணகுமார் கூட, அப்படியே ஒவ்வொரு 4-5 டெக்னீஷியன் இருக்காங்க. அவங்களோட அப்படியே அவங்கள மிரட்டிக்கிட்டு கொண்டுகிட்டு வாழ்ந்துக்கிட்டு அப்படியே டீ டைம் முடிச்சுட்டு இப்படி வாழ்ந்துட்டு இருந்த ஒரு ஆளை கூப்பிட்டு திடீர்னு ஆஃபீஸில் போட்டுடுறீங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவருக்கு இந்த ரொம்ப டைட் ஸ்கெடியூல், இந்த மார்னிங் மீட்டிங் தான், டெய்லி சேவிங் பண்ணிட்டு வரணும், இது வேறு இம்சை, இந்த ஐடி கார்டு எடுத்து இப்படி மாட்டிக்கணும். என்ன நீங்கள் ஆஃபீஸில் அதிகாரி இல்லை, நீங்கள் அதிகாரி மாதிரி இருக்கணும். நமக்கு தான் அதிகாரி மாதிரி இருக்க தெரியாது. ஷாப்பில் வரணும் அப்படி எண்ணெய்லாம் எடுத்து அப்படி மூஞ்சில் தேய்ச்சிக்கிட்டா கூட உழைப்பாளிம்பாங்க. ஆஃபீஸ்னால் நீங்கள் நீட்டாக இருக்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டம் நண்பர்களே. நான் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு விளையாட்டாக தெரியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 1, 4 கூடியவர் 8ஆம் இடத்துல மறையும் போது லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகிருக்கும். நான் அதிராமல் பேசினவன் என்னை போய் மார்க்கெட்டிங்கில் போட்டாங்க. என் நேரமும் ஃபோன் எடுத்து காதில் வச்சுக்கிட்டு, சார் வணக்கம் சார், 4 கார் வந்திருக்கு சார், புதுசாக 2 கார் வாங்கிக்கிங்க sir, please sir please sir, கூவி கூவி விற்கிற வச்சுட்டானுங்களே, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ அந்த 8ஆம் இடத்து குரு பகவான் மறைந்து 7க்கு வந்துட்டார். பழையபடி உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் வந்துடுச்சு. நான் கம்ஃபர்ட் ஜோன் சொன்னோன்னே நம்ம ஒன்றும் பெரிய கூகுள் கம்பெனியில் வேலை பார்க்கல. நம்ம கம்ஃபர்ட் ஜோன் ஒன்று அப்படியே ரிக்ளைனர் சேர்லேயே உட்காந்துட்டு ஜாலியாக பாட்டு கேட்டே ஒன்றும் வேலை செய்யலை. நம்மளும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறோம். நமக்குன்னு ஒரு வேலை, நமக்குன்னு ஒரு 2-3 பேர் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருந்த ஆளெல்லாம் வேலை மாற்றி விட்டு எல்லோரும் நார்த் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து போட்டாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுதான் பெரிய கஷ்டமே. அப்போ 4ஆம் இடத்துக்குரியவன் வீடு மாடு மனை உயர்கல்வி உயர் பதவி. நிறைய பேர் பட்டா மூவ் பண்ணவங்களுக்குலாம் பட்டா நின்று போயிருக்கும். நிறைய பேர் கார் வாங்கணும்னு நினச்சவங்களுக்குலாம் காரில் பிரச்சனை வந்திருக்கும். உயர்கல்வி நான் ஏதாவது கார் வாங்கணும்னு நினச்சா தான் அந்த மாடலை நிறுத்திடுறானுங்க. அப்படி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் ஏதாவது கார் வாங்கணும்னு நினச்சா அந்த மாடலை நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஓல்டு காருன்றவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காதுன்ட்டு அவர் புது கார் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவார். புது கார் வர்றப்ப அவர்கிட்ட காசு இருக்காது. இப்படியே சில பேர் ராசி அது. சில பேர் நினச்சா கார் வாங்குவாங்க, சில பேர் என்ன ட்ரை பண்ணாலும் கார் வாங்கவே முடியாது, அது ஒட்டாது அவங்களுக்கு. 4ஆம் இடத்துல இருக்கிறவர் என்ன நற்பதவி உயர்கல்வி இதெல்லாம் கூட மறைஞ்சிருந்தேன். நான் ஃபாரின் போகலாம் போய் படிக்கலாம்னு நினச்சேன், எங்கள் வீட்டில் விடமாட்டேங்கிறாங்க போன்ற விஷயங்கள்லாம். இப்போ 7ஆம் இடத்துல குரு பகவான் வந்தோன்னா உங்களுக்கு காதல் வருகிறது, கல்யாணம் வருகிறது. தனுசு ராசிக்காரங்களாம் மேரேஜ் பண்ண போகிறீங்க. தனுசு ராசிக்காரங்களாம் 7ஆம் இடமாகப்பட்ட இதில் பார்ட்னர்ஷிப், நல்ல பார்ட்னர் என்பவர் கிடைக்கிறார். 7ஆம் இடம் என்பது புதிய முயற்சிகள், இன்னோவேஷன்.
ஏழாம் இடம் என்பது திருமண வாழ்க்கை. நீங்களும் உங்கள் ஒய்ஃபை சந்தோஷமாக ரெண்டு பேரும் பழையபடி பழைய சண்டைகள் எல்லாம் மறந்து கைகோத்து ஒன்றா நடந்து போகிறீங்க. ஒரு சட்டன் ஏஜுக்கு மேலே நண்பர்களே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதே பெரிய சாதனை. சட்டன் ஏஜுக்கு அப்புறம் மற்றதெல்லாம் மறந்து போயிடும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இருக்கும். உங்கள் லைஃப் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி பார்த்து வாழ்கிறது தான் மிச்சம் இருக்கிற வாழ்க்கை. இந்த ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது அந்த பழைய நினைவெல்லாம், இந்த பழைய நினைவே இல்லாமல் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கான். அவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எது ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் நினச்சி பார்க்குறதுக்கு ஒன்றும் இருக்காது. அது somewhat somehow we need to save our memories. Somewhat somehow இருக்கும்போதே லவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது ஒரு ஸ்வீட்டான ஒரு லைஃப் என்பது ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா 7ல் சனி வந்தால் லவ் வரும், 7ல் குரு வந்தால் லவ் வராது. திருமண வாழ்க்கையில் இன்னொரு தடவை சொல்கிறாங்கல்ல, புனருத்தாரணம் மாதிரி இடிஞ்சு போன கட்டடத்தெல்லாம் திரும்ப புதுசாக பெயிண்ட் அடித்து ஃபஸ்ட்லேருந்து, அதாவது நம்ம உடம்பு மனசு எல்லாம் குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. நீங்களும் உங்கள் ஒய்ஃபோ ஒரு ஹனிமூன் போகிறது அந்த மாதிரி போய்ட்டு திரும்ப வாழ்க்கையை டிசைன் பண்ணுவீங்க ஃபஸ்ட்லேருந்து. ஸோ ஏழாம் இடத்துல குரு பகவான் 11 பார்க்குறார், லாபத்தை அடைய போகிறீங்க தனுசு ராசிக்காரர்கள். திரும்ப உடம்பை பார்க்குறார், உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு. நான்காம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டு இருந்தார், இப்போ மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடத்துல ராகு இருந்தார், அதை பார்க்குறார். நல்ல வேலைக்கு ராகு பகவான் சனி பகவான் ரெண்டு கூடையவர் வந்து வக்கரம் பெற்று 4ல் இருந்தார், வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மீண்டும் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிட்டீங்க நண்பர்களே. நான் சொல்கிற கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது உங்களுக்கு ஒரு காமெடியான விஷயமா இருக்கும். ஆனால் உங்கள் மனித உளவியல் சொல்லுகிறது, உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி நீங்கள் செயல்பட முடியாது. அப்படி செயல்பட்டீங்கன்னா அங்கே உடலே உங்களை குழப்பி விட்டுரும். நீங்கள் பண்ணுற எல்லா ப்ராஜெக்டையும் ஷட் டவுன் பண்ணி விட்டுரும். வேலைக்கு போனால் ஒரு மண்ணாங்கட்டியும் போகண்டான்னு வேலையை விட்டவங்களாம் நிறைய பேர் இருக்கான். கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கவே முடியாது. அதை உடச்சி வர்றவங்க தான் உண்மையிலேயே பெரிய சாதனையாளர்கள். கம்ஃபர்ட் ஜோனை யாராலையும் உடைக்க முடியாது. இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடியவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் கடுமையாக பாதிக்கப்படும். பரவாயில்ல, நான் இதை ஏற்றுக்கிறேன், நான் பழகிக்கிறேன் என்று உடலுக்கும் மனதுக்கும் சொல்லுங்கள். உடலுக்கும் மனதுக்கும் அதை பயிற்சி செய்து கொடுங்கள். 1ஆம் கிளாஸ் இருந்தபோது ஏபிசிடி பெரிய டாப்பிக்காக இருந்தது. 5ஆம் கிளாஸ் இருந்தபோது மேக்ஸ் பெரிய டாப்பிக்காக இருந்தது. 10ஆம் கிளாஸ் இருந்தபோது கெமிஸ்ட்ரியும் இதெல்லாம் பெரிய டாப்பிக்காக இருந்தது. இப்பப்போ எல்லாமே பழகிருச்சு. அந்த மாதிரி தான் எது எதெல்லாம் நமக்கு ரொம்ப ஓவர்லோடாக இருந்ததோ அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு பழகி போச்சு. உண்மையிலேயே ஆகச்சிறந்த என் மனதில் அடிக்கடி எழும் கேள்வி, உங்களுக்கு யாராவது கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் கீழே கமெண்டில் போடுங்க. 4 கூடவன் 8இல் மறையும் பொழுது கம்ஃபர்ட் ஜோன். நான் கூட என் கம்ஃபர்ட் ஜோன்லாம் உடச்சிக்கிட்டு ரொம்ப நாளாக sine theta cos theta cos 90 equal to 0 cosec theta எல்லாம் படித்தேன். உங்களுக்கு அதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? எனக்கு இது வரைக்கும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. என் வாழ்க்கையில் சைன் தீட்டாவும் காஸ் தீட்டாவும் வச்சு நான் எதுக்கு இதை படித்தேன், என்னை எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்தி அதை படிக்க வச்சாங்க அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் என்ன நானே கேட்டுக்கிறேன். எதுக்குடா நான் சைன் தீட்டாவை போய் அவ்வளோ அடி வாங்கி கற்றுக்கிட்டேன், இன்டகரெல்லாம் எதுக்குடா கற்றுக்கிட்டேன் தெரில, ஏனோ அதை படிக்க வச்சாங்க, நம்மளும் படித்தோம். ஆகையினால் எதற்கு சொல்ல வருகிறேன்டா, நான்காம் இடம் என்பது உயர்கல்வி. உயர்கல்வி வரும்பொழுது எது உங்களுக்கு தேவையான கல்வி அதை படிங்க. சில பேர் தேவையில்லாத கல்வியெலாம் படிக்கிறீங்க, தேவையே இல்லாமல்.
புழுக்களுடைய வாழ்க்கை முறை என்னன்னுலாம் படிச்சுட்டு இருக்கீங்க. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் படிங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.